வணக்கம் நண்பர்களே, என் பெயர் DB. ஒரு சில வரிகள் மீண்டும். வாசல் வரை வந்துவிட்டு தண்ணீர் தெளித்தான், உள்ளம் வரை வந்துவிட்டு கை கழுவினான், காலை தொட்டு பார்த்து விதியை முடித்தான், கடவுள் தலைவிதி என்று காலை கழுவினான். போகட்டும் பார்க்கலாம் யாரடா அவன் என்று விதி செயலை மதியில் வென்றுவிட நான் ஒன்றும் கடவுள் இல்லை. புத்தகத்தில் இருப்பது போல் அவன் கணக்கு முடிந்துவிட்டால் மேல் நோக்கி செல்வதுதான் நியாயம். கடவுள் நியாயவாதியா? பொய் கூறுபவனா? சுழி போட்டு செயல் தொடங்கு என்று கடவுள் சுழி மட்டும்தான் உலகினில் உண்டா என்ன? தலை சுழியை கண்டவர்கள் அதுதான் கடவுள் வழி என்று கடவுள் சுழி என்று நிந்தனை கொள்வதில்லையா? மாற்றம் மாறுதல் தருவதுதானே, ஏன் மனமாற்றம் தருவதில்லை? கடவுள் மேல் பழியதற்கு? நம்பிக்கை உண்டென்றால் செவ்வனே செயல் நோக்கி பயணித்து விடு. தன்னம்பிக்கை உண்டென்றால் செயல் மட்டும் போதும். அவநம்பிக்கை கொண்டிருந்தால் மக்கள் நம்பிக்கையை முன்வைத்து செயல்புரிந்து நம்பிக்கை வரவழைத்துக்கொள். கடவுள் இருந்தாலும் இல்லை என்றாலும் காலம் ஓடி தேயத்தான் போகிறது. யாரும் எவருக்கும் விரோதி அல்ல, நண்பனும் அல்ல. அவரவர் செயல் அவரவர் விதியை நிர்ணயிக்கும். நன்றி.